ஷர் பேண்ட்டு ஜீன்ஸ் போட்டு கோட்டு போட்டு அரைச்சிட்டு தான் நிறையா பேர் இருக்கானுங்களேன் இவன் எதுக்கா அந்த வேலையை பண்ணான் இவனு ஜனங்க ஒரு கோமாடி தாங்க பண்ணி ஒரு காமெடி ஒன்று நினைப்பாங்க எதுக்கு இப்படி பண்ணான்னா அப்பதான் யோசிச்சேன் அந்த படத்துக்கு நான் தான் டேரெக்ட்ரு நான் தான் எல்லாம் ஆனா என்னை எப்படி அரைச்சிப்பாங்கன்னு என்னால் கணிக்க முடியல தமிழ்நாட்டில் உள்ள எல்லா நடிகரும் எப்படி நடிச்சா ஜனங்க ஒத்துவாங்கன்னு டேரக்டர் கலைஞருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு மண்டல் கமிஷன் ஒண்ணு பிற்படுத்தப்பட்டவருக்கு இடஒதுக்கீடு பிபிசிங்களா அதுக்கு பெரிய போராட்டம் பண்ணாங்க அப்போ ஒரு வடநாட்டு மந்திரி அவரு மண்டல் கமிஷனுக்கார ஆதரவு தெரிவிச்சுங்க அவர் பெரிய போராட்டம் கலைஞர்லாம் அதுக்கு ஆதரவு தெரிவிக்காரு யாராதாலும் தலையை சீவிடுவேன் அப்படின்ட்டு அந்த வடநாட்டு பந்திரி அப்போ உடனே கலைஞர் பத்திரிகை எல்லாம் கேட்கறாங்க ஏன்னா வடநாட்டு மந்திரி உங்க தலையை சீவிடுன்னு சொல்றாரு ஏன் தலையை நான் சீவே இருபத்தி அஞ்சு வருஷம் ஆச்சு அந்த சென்ஸ் ஆஃப் ஹியூமர் நானு காந்தி மண்டபம் போனோம்னா இன்ஜினியரிங் காலேஜ் வரைக்கும் அஞ்சு பைசா இந்தி காந்தி மண்டபம் போனா பத்து பைசா அதுக்காக அங்க இறங்கி அங்க நடந்து போயிருக்கு அப்ப நான் ஒரு ஆளுக்கு சொல்லிருக்கேன் அப்பெல்லாம் அஞ்சு பைசா ஒரு டிக்கெட்டு அஞ்சு பைசா டிக்கெட் வாங்கிட்டு நாங்கள் இன்ஜினியரிங் காலேஜில் இறங்கி அங்கே நடந்துவோம் அவனே வாய் தந்தோம் அஞ்சு பைசாக்கு ஒரு டிக்கெட்டா அப்படின்னா அஞ்சு பைசாக்கே வாய் தருகிறீங்க எங்கள் முதலமைச்சர் அஞ்சு பைசா கூட வரான்ட்டு இன்னைக்கு மக்களை இலவசமாக சென்னை முழுக்க பெண்கள் சுதந்திரமாக பசு எங்கே உடனே போகிறேன் தம்பி ராமன் உச்ச சுதியில் பீச்சு வந்திருக்காரு இதுக்கப்புறம் நம்ம அந்த சத்தம் போட்டால் நம்மளால் முடியும் பார்த்தா ரிஸ்க்கு நம்ம குரலையே நம்ம லெவலுக்கே பேசணும் தான் பார்த்துருக்கேன் அருமையான கூட்டம் தெல்ல தெளிவாக என்ன பேசுகிறாங்கன்னு உத்து கவனிக்கிறீங்க அது மாதிரி உஷாராக தெல்ல தெளிவாக பேசுகிறோம் அந்த பயம் வந்துருக்கு அமைச்சர் அவர் அமைச்சர்னு கூப்பிட்றதா அண்ணன் கூப்பிட்றதா என் சொந்தக்காரருக்கு கூப்பிட்றதா எப்படின்னு தெரியல ஏன்னா சில பேர் கூப்பிட்டா நம்மளே ஐடியா சொல்லுவோம் அன்னைக்கு எனக்கு வேலை இருக்க சூட்டி இருக்க தப்பி இருக்க போய் சொல்கிறதுக்கு ரெடியாக வச்சுருப்போம் நிறைய ஐட்டம் இவர் கூப்பிட்டா மட்டும் அந்த மாதிரி தான் வாயிலாக வரவே மாட்டேங்க நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் நான் வரேன் சொல்லிவிட்டு அப்புறம் பார்க்குறது அன்றைக்கி ஷூட்டிங் இருக்குது சரி தள்ளி போட்டுருவா தப்பிக்கு இருக்குது தள்ளி போட்டுருக்கப்பா ஏன்னா கூப்பிடுற குரல் அது சேகர் அண்ணன் சேகர் சேகர்பாபா அண்ணன் கூப்பிட்டாருன்னா காரணம் இல்லாமல் கூப்பிட மாட்டார் காரணம் இல்லாத இடத்துக்கு நம்மளை கூப்பிட்டு தேவையான வைக்க மாட்டார் கூப்பிட்டா ஒரு நியாயம் இருக்கும் அங்கே மரியாதை இருக்கும் நம்மளை சந்திரனுக்கே கூப்பிட்டு போனாலும் பத்திரமா கொண்டாந்து விட்டுருவார் அந்த தைரியத்தை வந்துருக்கேன் அவர் கூட இருக்க அத்தனை ஆட்களும் அப்படியே ஒரு இராணுவமாக இருப்பாங்க அவர் கண் தான் அப்படி பார்த்தா டக்குன்னு வந்து ஒரு கொடுப்பாங்க ஒரு கண் பார்க்க பார்த்தா என்ன நோடு மாட்டோங்க அப்படி ஒரு அலர்ட்டான ஒரு குரூப் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இங்கே வந்தவுடனே எம்எல்ஏ சார் தாமே அவர் சவுண்டு கூட ரொம்ப கம்மியாக பேசுறாரு எனக்கு ஒன்று பயம் ஆயிடுச்சு என்ன குசு குசுன்னு பேசுகிறீங்க இல்லை இல்லை சேகரி அதே என்கிட்ட பயம் சொல்கிறீங்க அப்படி ஆள வச்சுருக்காரு ரெடியா அப்புறம் சேர்மன் அவங்கெல்லாம் ஓடி ஆடி வண்ட பாரு வண்டேரை பாருங்க போது இதெல்லாம் அதிகாரத்தை வரதுல அன்பு இல்லை அன்புல அத்தனை பேரை கட்டி போட்டுருக்கு நம்ம மேயர் பிரியா மேடம் அவங்கள பார்க்கும்போதெல்லாம் நான் அப்பப்போ சொல்லுவேன் என் மருமக பேரும் பிரியா எங்க மேயர் பேரும் பிரியா என் மருமகளை பார்க்குற மாதிரியே அவங்க பார்க்கறது ஒரு அப்படி ஒரு அநியோன்யமான முகம் பார்த்த உடனே இந்த பொண்ணுக்கிட்ட சொன்னால் ஜாக்கட்டே பார்த்துக்கோங்கப்பா நல்ல மாதிரி செய்வாங்கப்பா அப்படி பார்க்கும்போதே அவங்கள பற்றி தெரியும் தலைவர் பார்த்தா இவங்க பார்வையே சரியில்லையா நாட்டம் ஞாபகக்கூடாது இவ ஆளே சரியில்லையா அவனு சொல்லுவாங்க அந்த மாதிரிலாம் இங்கே வந்தால் தெளிவான முகத்தோட அங்கோட வர இருக்கிற ஒரு அற்புதமான கூட்டம் இங்கே நம்ம முதல்வரை பற்றி உங்களுக்கெல்லாம் தெரியாதுதா மேடையில் இருக்கணும்லாம் தெரியாது நான் பேச போகிறேன் உங்களுக்கெலாம் அவ்வளோ தெரியும் எனக்கும் கொஞ்சம் தெரியும் முதல்வரையும் தெரியும் எனக்கு முத்தமிழ தெரியும் என்ன பேர் சொல்லி கூப்பிடுற அளவுக்கு முத்தமிழி கலைஞர் கூட நான் பழகியிருக்கேன் பேசியிருக்கேன் அவர் அது குடும்பம்லாம் வந்து சில நேரத்தில் கஷ்டங்கள் வரும்போது எங்கள்டா வாழ்க்கை ஆகிடுச்சேன் நமக்கு என்ன பிரச்சனை போது அதெல்லாம் நின்று பார்க்கணும் கலைஞர் பேர் சொல்லி பாணி அது என்ன ஆச்சு என் படம் நல்லா போதா அவர் கேட்பார் கலைஞரை நம்மகிட்ட பேசியிருக்காரு நினச்சி பார்த்தா ஒரு தம்பு வரும் அது சந்தோஷங்க ஒரு செய்தி சொல்கிறேன் மாடர்ன் தியேட்டர்ஸ் சேலம் தெரிஞ்சது ஒரு பெரிய சினிமா கம்பெனி அலிபாபா நாற்பத்தி அந்த படம்லாம் எடுத்தவங்க எம்ஜிஆர் தான் டயக்ட் பண்ணுவாங்க அதனுடைய நிறுவன் டி ஆர் சுந்தரம் அவர் லண்டனில் படித்தவர் அவர் லண்டனில் இருக்கிற அம்மாவே கையாமண்டியார் அவர் அவர் ஒய்ஃபு ஒரு வெள்ளைக்காரங்க அவர் அவரை யாரும் புடியூச்சராக சொல்ல மாட்டாங்க முதலாளி முதலாளின்னு சொல்லுவாங்க அவர் ரூமில் ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருக்காங்க அவர் உட்கார்றதுக்கு மட்டுந்தான் சேர் இருக்குமா எதிர்க்க யா அவர் முன்னாடி சேரே இருக்காதான் அவர் எதிர்க்க யாரும் உட்காரக்கூடாது அவர் பர்சனல் ரூமில் என்ன அதுதான் அவர் அப்படிதான் அவ்வளோ சிக்க்டு ஆனால் ஒரு இருபத்தஞ்சு வயது பையன் வருவாராம் அவர் வந்தால் மட்டும் ஒரு சேர் கொண்டவர் போடுவாங்களாம் அவர் சொல்லுவார் ஆக்சுவல் சொன்னார் அந்த இருபத்தஞ்சி வயசு பையன் வந்தவுடனே அந்த சேர் போடுவாராம் பேசுவார் அவர்கிட்ட அந்த இருபத்தஞ்சி வயசு பையன்தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் இருபத்தஞ்சி வயசுலேயே தன்னுடைய எழுத்தாற்றால் கலை ஆர்வத்தில் அந்த அவ்வளோ ஸ்ட்ரிக்டான மனுஷனே கட்டி போட்டு அப்படி வச்சிருந்து வருது அங்கே அவருக்கு இரநூறுபா சம்பளமா மாதத்துக்கு இரநூறுவா சம்பளம் அப்போது அப்போவும் கலைஞருக்கு இங்கே கட்டி ஈடுபாடு அப்படிலாம் இருந்ததுதான் அப்போது சென்னைக்கு வரணும் அப்படின் போது இல்லை இல்லை சென்னைக்கு போகாதீங்க இங்கே சேலத்துலேயே இருக்கணும் நான் போகணுன்னு அவர் உடனே எவ்வளோ இன்றைக்கி சம்பளம் வரீங்க இரநூறுவா நான் இன்னைக்கு ஐநூறுரூவா இன்னிலிருந்து ஐயாயிரம் ஆக்கிறேன்னா ஒரு ஐநூறுரூவா சம்பளக்காரர் ஐயாயிரம் ஆகிறான் இப்போ மாதிரி இல்லை அப்போது அறுபது ரூபா ஒரு சவரன் அப்போனா ஐயாயிரம் ரூபா எவ்வளோ இருக்கான் அந்த டைமில் கூட அந்த சம்பளம் எனக்கு வேணாங்க நான் அரசியலுக்கு போகணுன்னு வந்த ஒரு போராடி தான் டாக்டர் கலைஞர் அவர் கூட போய் நம்ம பேக்கிறனும் போது நான் தான் யோசிச்சு பார்ப்பேன் அடையாங்கப்பா எவ்வளோ ஜாம்புவான்னு அவ்வளோ ஈஸியாக பண்ணுறாரு அடிக்கடி கலைஞர் பயன்படுத்துகிற வார்த்தை சொல்கிறேன் உங்கள் வாழ்க்கையும் யோசிச்சு பாருங்க அது அப்படியே கஷ்டத்துடைய உச்சத்தில் வருவாங்க சில தொண்டாம் தலைவர் அப்படியே ஆச்சு அப்படியாச்சுடும் யோ ஏன் ஏன் புலம்புற நாளைக்கெல்லாம் சரியா அவள் எவ்வளோ புலம்புவான் அவங்க நாளைக்கெல்லாம் சரியா இல்லையா இப்படி நான் ஒரு நாலு முறை பார்த்துருக்கேன் கலைஞர் வந்து ஒரு சொல்லி நாளைக்கு அதே மாதிரி நான் வீட்டுக்கு வந்து யோசிச்சு வைப்பேன் அவன் சொன்ன பிரச்சனை ரெண்டு நாளில் சரியாக இருக்கும் எந்த ஒரு விஷயமும் ரெண்டு நாள் சரியாயிருந்த ஒரு நம்பிக்கை கொடுத்த மாபெரும் நம்பிக்கைவாதி தான் டாக்டர் கலைஞர் இது யார் சொன்ன சாதாரணமாக இருக்கும் நாளைக்கு சரியாக போயிடும் எவ்வளோ பெரிய கஷ்டம் ஓட்டோம் எவ்வளோ பெரிய பிரச்சனை வட்டோம் அந்த யதார்த்தத்தை எல்லாருக்கும் சொல்லிக் கொடுப்பார் எனக்கு நான் நெற்ற படம் பண்ணேன் எங்கள் மாமனாருக்கு எங்கள் மாமனார் கலைஞர்கிட்ட அஸ்டண்ட்டாக வேலை பார்த்தது அவர் அவர் வாயா போய் என்ன பேசுவார் அப்போது எங்கள் மாமனார் படம் எடுத்த உடனே கலைஞர் போட்டு கிளம்புறாரு நான் கலைஞர் முன்னாடி படம் பார்க்குறாரு நான் பின்னாடி பார்க்குறேன் அந்த படத்தில் நான் ஒரு நான் தான் மியூசிக் அந்த கொடுவி பண்ணியிருக்கேன் அப்போது ஒரு பாட்டு நானும் அமலா ஒன் டான்ஸ் ஆகிறோம் எனக்கு ஒரு ஆசை அமலா கூட ஆனால் அமலா நல்ல கலரு நம்ம கலர் தெரியும் நம்ம எப்படி பண்ணுறதுன்னு ஒரு லைட் ஒன்று போட்டேன் அல்ட்ரா வயலட் லைட்டு அந்த லைட்டை போட்டால் டவுப்பாக இருக்கிறவங்க கருப்பாயிரும் இதை போட்டுறதுன்னு சொல்லு ஆனால் ஒரு டவல் மேலே போட்டால் கூட டியூப்லைட் போட்ட மாதிரி தெரியும் கலர் அந்த அந்த ஃப்ளோரை செஞ்சு புறா பழித்து பழுச்சுருக்கும் ஃப்ளோர் சென்ட்டில் ஒரு புற வேணு போடுறது அதெல்லாம் ஒரு வித்தியாசமான தான் பண்ணேன் அதை லைக்காக போட்டு அவன் கருப்பாகிட்டாங்க நான் பக்கத்தில் டான்ஸ் போட்டு லைட்லாம் போட்டு டான்ஸு அது பாட்டை எடுத்து பார்த்தா எல்லாரும் பாடாட்டுவாங்க பார்த்தா ஒருத்தம் சொல்லலை நல்லா இருக்கணும் எனக்கு என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தோம் ஒரு பையன் கூட என்ன பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டான் வந்து பெரிய வருத்தம் இதுக்கு போய் பாம்பே எல்லாம் லட் லைட்டில் வாங்கி வந்தோம் இவ்வளோ கஷ்டம்ண்டு அந்த படத்தை கலைஞர் படம் பார்க்குறாரு பார்த்துட்டு அந்த அந்த சாங் வந்துது உடனே எங்கள் மாமனார் சொல்கிறார் ஓ உங்கள் மாப்பிள்ளை நல்லா டான்ஸ் ஆக்கியிருக்கா நல்லா இருக்கியாரு எனக்கு அப்படியே ஐஸ் கோட்டினா வருது அதெல்லாம் சரி பாராட்டிய அப்படின்னு அடுத்த செகண்ட் கேட்டார் இவனுக்கு எதுக்கு இந்த வேலை இவன் வந்தால் ஏதாவது துரு பண்ணிட்டு காமெடி எதனா பண்ணணும் பார்த்தா இடெல்லாம் பண்ணிட்டு லெதர் பேண்ட் போட்டு கோட்டு போட்டுலாம் பேட்டாரான் இதுதான் நிறைய பேர் இருக்கானுங்களே எதுக்கு உனக்கு பேர் நிறைய செலவு வச்சு தான் அன்னிலேருந்து எங்கள் மாமனார் பேசவே என்கிட்ட போய் அவர் நான் சொன்னது யோசிச்சு வச்சு பார்க்குறேன் என்ன சொல்லுங்க லெதர் பேண்ட்டு ஜீன்ஸ் போட்டு கோட்டு போட்டு ஆரம்பித்து தான் நிறைய பேருக்கானுங்களேன் இவன் அந்த வேலையை பண்ணான் இவனை ஜனங்க ஒரு காமெடி தங்க பண்ணி ஏதாவது ஒரு காமெடி பண்ணுவாங்க நினைப்பாங்க எதுக்கு எப்படி பண்ணுறாங்க அப்போ தான் யோசித்தேன் அந்த படத்துக்கு நான் தான் டைரக்டரு நான் தான் எல்லாம் ஆனால் என்னை எப்படி அடிச்சுப்பாங்க என்னால் கணிக்க முடியல தமிழ்நாட்டில் உள்ள எல்லா நடிகனும் எப்படி நடிச்சா ஜனங்க ஒத்துவாங்கன்னு டைரக்டர் கலைஞருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு அவங்களை தெல்ல தெளிவாக இந்த டைரக்ஷன் வேலையை கட்ட கற்று வச்சிருக்காரு அது நமக்கு அந்த நேரத்தில் கண்ட கட்டி கொடுத்த மாதிரி அந்த புகழ் போதையில் தெரிய மாட்டேன் நம்மளும் ஜீன்ஸ் போட்டு ஆடுறோன்ட்டு அவர் சொன்ன பிறகு அதுலேருந்து உஷாராயிட்டேன் எவனாவது அண்ணா சூப்பராக ட்ரெஸ் வாங்க வாங்கப்பா இதில் கட்டி கொடுத்துட்றது நமக்கு என்ன வருவோம் அது மட்டும் ஆடுறது எல்லாேருக்கும் ஒரு ஆசை இருக்கும் கலைஞர் டைலாக்கை பேசுகிறோம் அது நமக்கு எந்த ஆசை வராமா நம்ம போகிறது சைதாகப்பட்டேன் நம்ம ஆயத்த வந்து சைதாப்பட்டுப்போ சொல்கிறோம் நம்ம போய் எப்படி கலைஞர் டைலாக்கு பேசுறது ஆனால் குரலோவியம் குரலோவியத்தை பற்றி ஒரு ஒரு கதையாக கலைஞர் வந்து இருக்கிறாங்க சொர்ணம் சார் டைரக்ட் பண்ணுறாரு அதை திடீர்னு ஒரு நாள் என்னை கூப்பிட்டு கலைஞர் இந்த ஒரு எபிசோடை ஒன்று நடிக்க சொல்லிட்டாரு நாங்கள் என்னையா குரலாக வைக்கலையா ஐயோ எனக்கு வராது அவங்க இல்லை நீங்கள் அது ஹியூமராக இருக்குமா அந்த ராஜா கேட்டு நீங்கள் பண்ணுங்க நான் அதே மாதிரி தங்களை கட்டி ராஜா வேஷம் போட்டாங்க நடித்தேன் நடிச்சுட்டு மறுநாள் சொன்னெல்லாம் கூப்பிட்டுருந்தேன் உங்களை பயங்கரமாக திட்டாரு கலைஞர்கள் ஏங்க நீ போங்க போய் வாங்கி கேட்டீங்க ஏன் அவர் நீ நடிச்சுட்டே போயிக்கலாங்க யோ அவர் எழுதி கொடுத்துட்டேன் நினைக்க ஏ ஒவ்வொரு போனா அப்போ முதலமைச்சர் கருத்து தந்தி உள்ளே போகிறேன் என்னையா நடிச்சிருக்கேன் நீங்கள் எழுதி கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன் இனையா வசனத்தில் ஒரு வல்லின மெல்லினுமே இல்லை அப்படின்னாங்க அப்படின்னவா வல்லின மெல்லின்னா அப்படின்னான்னு கேட்குறான் இவனை போய் குரலை வைத்து நடிக்க வச்சுக்க சிரித்தாங்க ஏன்னா நமக்கு அதெல்லாம் வல்லின எதிர்ப்பு பல்லின பண்ணினும் தெளிவாக வராது அப்போ பேச வச்சாரு என்ன பேச வச்சு எனக்கு எந்த பள்ளினெல்லாம் வருதோ அதை மாதிரியே அந்த டயலாக்கில் கரெக்ஷன் மாற்றி மாற்றி மறுநாள் என்னை லீவ் போட வச்சு டப்பிங் பண்ணி அதை கரெக்ட் பண்ணார் ஒருத்தனுக்கு வரலைன்னா அதை விட்டுற மாட்டாரு அவனுக்கு எது வருமோ அந்த மூலிமா எழுதி கொடுத்து அதை கரெக்ட் பண்ண சில்லாடி வரும் எதுனா வரல விட்டுருவோம் அது சாதாரணம் வைக்கணும் அதே ஆளை வச்சு அதுக்கு என்ன பண்ணு ஒரு விஷயம் கேள்விப்பட்டது மண்டல் கமிஷன் ஒன்று பிற்படுத்தப்பட்டவருக்கு இடஒதுக்கீடு பிபிசிங்களாம் அதுக்கு பெரிய போராட்டம் பண்ணாங்க அப்போது யார்னால் அதுக்கு ஆதரவு தெரிச்சாங்க கலைஞர் அதுக்கு பெரிய ஆதரவு ஒரு வடநாட்டு மந்திரி அவர் மண்டல் கமிஷன் யாராவது ஆதரவு தெரிச்சிங்க அவர் தான் பெரிய போராட்டம் என்ன ஏங்க கலைஞர்களாம் அதுக்கு ஆதரவு தெரிஞ்சிக்காராம் யாராவதுலாம் தலையை சீவிடுவேன் அப்படின்ற அந்த வரநாட்டு பந்திரி தலையை சீவுடுவேன் அப்போ அப்போது கலைஞர்கிட்ட கலைஞர் கேட்குறாங்க ஏன்னா இந்த வரநாட்டு மந்திரி உங்கள் தலையை சீவுடுன்னு சொல்கிறாரு ஏன் தலையை நான் சீவே இருபத்தஞ்சி வயசாச்சு இவையாவே சீவுறுத்துக்கு தான் அந்த சென்ஸ் ஆஃப் ஹியூமர் எவ்வளோ பெரிய பிரச்சனையான விஷயமாட்டும் அதை எதாத்தும் பேசுறதுல அவருக்கு நிகழ் அவர் தான் இந்த நேரத்தில் சொல்லணும் இவ்வளோ ஆர்வமாக கேட்குறீங்க என் கல்யாணத்துக்கு நான் ஒரு நாலு பேர் தான் பத்திரிக்கை கொடுத்துருப்பேன் நான் அந்த நேரத்தில் ஊட்டியில் ஷூட்டிக்கு போயிட்டேன் எதாவது பிஆர ஓட்டு கொடுத்து சொல்லிட்டேன் அதில் நான் வந்து எம்ஜிஆர் அவர்களுக்கு பத்திரிக்கை கொடுத்து போனேன் அவங்க அன்னைக்கு உடம்பு சரியில்லை லிங்கோடு நாளைக்கு வாங்கன்றாங்க நான் கலைஞருக்கு கொடுக்க போனேன் எங்கள் மாமனார் அவரும் நானும் போகிறோம் போய் கொடுக்க போனேன் பத்திரிக்கை வாங்கி பார்த்து தயாரமாக கூப்பிட்டு பாண்டிய என் பார்த்தரில் அனுபவம் மணி பொண்ணை கட்டாப்புல அப்படின்னு எங்கள் மாமனார் தெரியுது சொல்லணும் அப்படியே நல்லா இருப்பா எங்கள் வீட்டு பொண்ணுப்பா அவங்க ப்ளஸ் பண்ணுறாங்க வணக்கன்னு சொன்ன உடனே ஒன்று எம்ஜிஆருக்கு பத்திரிக்கை கொடுத்தேன் எம்ஜிஆருக்கு பத்திரிக்கை கொடுத்தேன்னு கேட்குறாரு எனக்கு திக்குன்னு ஆயிடுச்சு இன்னும் இப்படி கேட்குறாரு இல்லைங்க நான் போனேங்க அவருக்கு எதுவும் உடம்பு சரியில்லை குடியா வருவார்யா கண்டிப்பாக வருவார் உடனே மணி நிச்சயதாமல் எங்கே வச்சுருக்கேன் ஆனால் அது எங்கள் வீட்டில் வச்சுருக்கேன் முதல் நாள் நான் அதுக்கு வந்துடுறேன் என்ன அண்டர்ஸ்டாண்டிங் பாரு என்ன பெருந்தன் என்ன நாகரீகம் என்ன பண்பு எனக்கு நிச்சயதாமல் பண்ணி வச்சது கலைஞர் ரிசர்ச்சு வந்து மக்கள் எம்ஜிஆர் என்ன அது பிரித்திக்கிறார் அவர் அதுக்கு வந்துடுறாரு இதுக்கு நம்ம போயிடணுன்ட்டு இது இதெல்லாம் தான் சோகம் நமக்கு துக்கம் கஷ்டம்லாம் வரும்போது நினைச்சு பார்த்துக்கிறது நமக்கு இப்படிதான் நடந்துருக்குல்ல இப்போ நினச்சா நடக்குமா அது ஆனால் நடந்ததை விட்டுட்டு வேறதே எதையும் யோசிச்சுக்கிறது இப்போது முதல்வர் வரும் நம்ம முதல்வரை நான் முதல் முதல் பார்க்குறது சைதா பெற்றுக்கிட்ட சுண்ணாமுக்கல்வா சன்னமா பெற்றுக்கிட்ட அங்கே மூ ஜெயவேலு அவர் பேர் அவர் பகுதி செயலாளர் அவர் ஒரு நாடகம் ஓடுறார் திமுக நாடகம் யார் நடிக்கிறதுனா நம்ம முதல்வர் முதல்வர் தான் கலைஞர் கெட்டப்பில் நடிக்கிறார் முரசே நீ நாடகம் அது நான் ஆர்வமாக போய்ட்டு ஒரு ஆறாவது சீட்டில் உட்காந்து ஆறாவது ரோவில் இந்த மாதிரிலாம் சேர் தான் கிடையாது தரையில் மண்ணை தள்ளி விட்டு உட்காந்துருக்கேன் முன்னாடி பார்த்தா நடிக்க அவர் வர கலைஞர் தலைமை எம்ஜிஆர் எம்ஜிஆர் வராரு கூட்டம் அவர் போய் பாராட்டுறாரு பார்த்து சொல்லிட்டு நாடகம் பார்க்கணுன்ட்டு எம்ஜிஆர் கீழே இறங்குறாரு இறங்கி வந்து போது ஜனங்களுக்கு மறக்கணுன்றதுக்காக சேர் போடுறாங்க தரையில் உட்காண்டார் எம்ஜிஆர் உட்காந்து ஒரு முதல்வர் ஆக்ட் பண்ணுறத எம்ஜிஆர் அரிசி பார்க்குறாரு எனக்கு சீட்டில் க நான் இருபத்தாறாயிரம் சீட்டு போயிட்டேன் தள்ளி விட்டாங்க பார்த்தேன் அது கேட்டப்பில் அதை நான் நடிகனாகி ஆகி அவ்வளோ அதுக்கப்புறம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி மதுரைக்கு போகிறேன் ஃப்ளைட்டில் ஃப்ளைட்டை விட்டு இறங்கி பஸ்ஸில் போகும்போது முதல்வர் அவர் சீட்டில் பஸ்ஸில் போகிறாரு நான் அப்படியே பக்கத்தில் வந்து உட்காந்துது ஞாபகம் இருக்காங்க கனமபட்டில் நீங்கள் முன் மொழி நாடகம் நினைச்சிங்க ஆமாங்க எம்ஜிஆர் கூட வந்தாருங்களே எடுத்து கீழே உட்காந்து பார்த்தாருங்களே ஒரு குழந்தை மாதிரி சொல்கிறாருங்க யாரோ ஒருத்தன் வந்து கேட்குறான் அப்படிலாம் பார்க்காம யதார்த்தமா என்னை பார்த்தீங்கல்ல நீங்கள் பார்த்தீங்களா சந்தோஷமானே குழந்த மாதிரி அவ்வளோ பெரிய வளர்ந்த பிறகும் யதார்த்தமாக இருக்கிறார் அவர் நான் இளைஞர் நடந்து வரும்போது பார்த்தா அந்த ஒயிட் அண்ட் ஒயிட்டில் அவர் நடக்கிற ஸ்டைல பார்த்தா எத்தனை எல்லாரும் இருந்தவங்களாம் அதே ஒயிட் நைட் போட்டு அந்த மிடுக்கு நமக்கு வரதான் பார்க்கறது நமக்கு அதான் அது அவருக்கு தான் வரும் எந்த ட்ரெஸ் போட்டாலும் அவருக்கு தான் போறதும் கோட் சூட் போட்டால் சில பேருக்கு தான் பொருத்தமாக இருக்கும் நாலெலாம் கோட் சூட் போட்டால் ஏதோ கடலாயி போட்டு அந்த மாதிரி தான் இருக்கும் ஒரு வக்கீல் கோட்டு போட்டால் கூட ஏதோ திருட்டு வக்கீல் வேணுவாங்க ஒத்தில் வக்கீல் அந்த கெட்டப்பு அவருக்கு தான் வரும் நிறைய பேர் சொல்லுவாங்க அவரை முதலமைச்சராக இப்போ ஆயிடுவாரு அப்புறம் ஆயிடுவாரு அப்புறம் ஆயிடுறாருன்னு இப்படி நினச்சி நிறைய பேர் சொல்லி நம்ம எவ்வளோ கேள்விப்பட்டிருப்போம் அவர் மனசு எவ்வளோ திருக்கும் நம்ம எப்போ ஆகும் ஆயிடுமா முதலமைச்சர் ஆயிடுமா அப்படின்னு ஒரே ஒரு பழமொழி இருக்கும் பொறுத்தா பூமி ஆழ்வார் அதுக்கு உதாரணமே நம்ம முதல்வர் தான் ஒரு விஷயம் இதை சொல்கிறதால என் வயசுலாம் பண்ணி யோசிக்காதீங்க கிண்டியில் இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி இருக்கு அதுக்கு சைதாபேட்டிலேருந்து கிண்டிக்கு போகிறதுக்கு ஃபைஇ நினைக்கிறேன் அந்த பஸ்ஸுக்கு அஞ்சு பைசா தான் டிக்கெட்டுக்கு அஞ்சு பைசா கொடுத்த டிக்கெட் வாங்கியிருக்கோம்னா நிறைய பேருக்கு தெரியும் எனக்கே தெரியுதுன்னு நிறைய பேர் கேள்விப்பட்டீங்க நான் காந்தி மாவட்டம் போகணுன்னா இ இன்ஜினியரிங் காலேஜ் வரைக்கும் அஞ்சு பைசா இண்டிக்கு காந்திபண்டனைக்கு போனால் பத்து பைசா அதுக்காக அங்கே இறங்கி அங்கே நண்டு போயிருக்கு அப்படின்னா ஒரு ஆள் சொல்லியிருந்தேன் டோ அப்பெல்லாம் அஞ்சு பீசையா ஒரு டிக்கெட்டு அஞ்சு பைசா டிக்கெட் வாங்கிட்டு நாங்கள் இன்ஜினியரிங் காலேஜில் இறங்கி அங்கே நண்டு அவனே வாயை சொந்தான் அஞ்சு பைசாக்கு ஒரு டிக்கெட்டா அப்படின்னா அஞ்சு பைசாக்கே வாயை தரக்கறையில் எங்கள் முதலமைச்சர் அஞ்சு பைசா கூட வரான்ட்டு இன்னைக்கு மக்களை இலவசமாக சென்னை முழுக்க பெண்கள் சுதந்திரமாக பசங்க ஒன்றா போகிறேன் டிக்கெட் வாங்க காசு அஞ்சு பைசாவான்றது அந்த அஞ்சு பைசா கூட இல்லாதவனுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும் அஞ்சு பைசா கந்த அஞ்சு சில எவ்வளோ பேர் தான் அடுத்த சாப்பாடுக்கும் போனால் காசு அதிகமாக இருக்கும்ன்ட்டு இங்கேயே இறங்கி நடந்து போகிறேன் அவனுக்கு தான் அந்த டிக்கெட் குறைக்க தெரியும் இந்த பஸ்ஸில் போகிறவனுக்கு அந்த கால் வலி கஷ்டம் அவங்களுக்கு தான் தெரிஞ்சு இன்னைக்கு பஸ்ஸில் போகிறவங்க அதை ஓனர் தாங்க சொல்கிறேங்க நான் என்சிசியில் இருந்துருக்கேன் என்சிசியில் ஒரு ஆட்டை போனால் அங்கே நல்லா சிப்பாக பேண்ட் ஷர்ட் போட்டு நடக்கணும் ஆட் பாஸு அங்கே போகும்போது ஒருத்தர் சொன்னோம் அப்படியே அந்த டவுசரு அப்படியே இஸ்திரி போட்டு கூறாகட்டும் ஒரு வா தக்காளி எடுத்தால் அந்த ஆஃப் பேண்ட்டில் அப்படி கட் பண்ணால் கட்டாய தக்காளி தான் ஓ அப்படி கட்டி மாதிரி இருக்குமா அப்படின்னா அப்படி எல்லாம் கேட்டான் அந்த ஆசையோடு போய் எடுறேன் அங்கே ட்ரெஸ்ஸு கொடுத்து அங்கே எனக்கு ஹாஃப் ட்ரெஸ்ஸு கொடுத்தான் பாடை மாதிரி இருக்குது இந்த பாடை மாதிரி ட்ரெஸ்ஸை கட்டுன்னு எப்படி நடந்து போகிறது நாயெலாம் தோற்றோம் அதை பற்றி போனான் ஆனால் அதையும் கட்டி மேலே பெல்ட்டுக்கு பதில் அறாக்கரை போட்டுன்னு ஏஞ்சிட்டு போகிறது காலையில் ஏஞ்சி அந்த மூணு மூணு மணிக்கெல்லாம் அலாரம் கிடையாது முடிச்சுட்டே இருக்கு ஓடி போய் அங்கே மார்ச் பாஸ் நடக்கும்போதெல்லாம் தாஜின் தடிப்பான் லெஃப்ட் அடித்தாலும் விடாமல் போகிறது எதுக்கு ப்ரேட் முடிஞ்ச அங்கே நாலு இட்லி ஒரு வடை கொடுப்பான் அந்த காலை பசியை போக்க நாளைக்கு ஒழு அதானே தவிர வேறு ஒன்றும் என்சிசிலேருந்து பெரிய சாதனை பண்ண அப்படின்றது காலையில் நைட்டு முழுக்க பசியாக இருந்தவங்களுக்கு தான் அதாவது அந்த உண்ணாவிரி மாதிரி தான் நைட்டு முழுக்க பட்டினியாக இருந்துட்டு காலையில் அது வயிற்றுக்கு சாப்பாடு போட்டால் தான் அந்த இன்ஜின் ஒர்க் பண்ணும் உடம்பு அப்போ வெறு இல்லாத பிரச்சனை தான் சொல்கிறோம் இதில் போய் எங்கே படிக்கிறது காலையில் நம்ம வயிற்றில் காலி இல்லாமல் காலை சுற்றுண்டியை கொடுத்தாரில்ல அந்த ஒரே விஷயத்துக்காக கோடான கோடி இதயங்கள் எப்போ ஒரு பாராட்டிகள் இருக்கணும் இன்னும் ஒரு நல்ல நல்ல காரியம் பண்ணணுன்னு வார்த்தை வயிற்றில் வணங்கி விடுதலைன்னு வணக்கம்